வாழ்ந்தவர் வீழ்ந்தாலும் கையில் எடுப்பீ, சித்தம் கொண்டிரே என்னை அரியணையில் ஏற்றிட திட்டங்கள் தோற்பதில்லை.
ஓ ரபா ஹபா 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 ஹபா.
சில காலம் தலைமறைவு வாழ்க்கை, சில நாட்கள் ஜெயில் வாழ்க்கை, அதைத் தொடர்ந்து பொது வழியிலே தலை காட்டாமல் சில காலம் என இருந்த JOHN JEBARAJ தற்போது மீண்டுமாக கிறிஸ்தவத்தை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி சம்பாதிக்க துணிந்துள்ளார். முதற்கட்டமாக தனக்குடைய தன்னுடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துள்ளார்கள் என்கிறதை கொண்டாடும்படியாக ஏற்கனவே அவனுடைய சபைக்கு வந்த ஒரு ஐநூறு பேரை கூட்டி கூட்டம் நடத்தியிருக்கிறார், போதனை செய்திருக்கிறார். அதை பெருமையோடு தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்திலே பகிர்ந்திருக்கிறார். அங்கே அநேக மக்கள் வந்திருக்கிறார்கள். அந்த மக்கள் தன்னுடைய சொந்த மனைவியை விட்டு, தன்னுடைய தன் பெற்ற பிள்ளையை விட்டு ஒரு வருட காலத்திற்கு மேலாக குடும்பத்தை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்தி கள்ளக்காதலோடு சென்றவன் தான் நமக்கு முன்பாக பிரசங்கிக்கிறான் என்று தெரிந்தும் அவனுடைய பேச்சை கேட்கிறார்கள். அவன் பாடுகிறதை இவர்களும் பாடி அதுதான் ஆராதனை, நாங்கள் கடவுளுக்கு ஆராதனை செய்தோம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அவன் முன்பாக போய் ஜெபிக்கதற்கு நிற்கிறார்கள். வேதாகமத்துக்கு விரோதமாக, கடவுள் சொன்ன வார்த்தைக்கு விரோதமாக காரியத்தை செய்து கொண்டிருக்கிற JOHN JEBARAJ அவனுக்கு போதக அந்தஸ்தை கொடுத்து அவனுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த JOHN JEBARAJ நான் திருந்தி விட்டேன் என்று காண்பிப்பதற்காக ஒரு பொய்யையும் சமூக வலைதளம் மூலமாக சொல்வதற்கு முயற்சி செய்திருக்கிறார். அதாவது தன்னுடைய மகனுடைய புகைப்படத்தை போட்டுவிட்டு இவன் தான் என்னுடைய உலகம் என்று சொல்லி ஒரு போஸ்டை போட்டிருக்கிறார். இதை பார்த்த சிலர் என்ன செய்வார்கள்? ஆகா, JOHN JEBARAJ திருந்தி விட்டான் போல, தன்னுடைய மகனோடு சேர்ந்து விட்டான், மகனை பார்த்து விட்டான் என்கிறதாக நினைத்திருக்கிறார்கள். அப்படி கமெண்டும் செய்திருக்கிறார்கள். ஆனால் அவன் சொன்னது பொய் என்கிறதை ஜான் ஜெபராஜுடைய மனைவி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? இது JOHN JEBARAJ பொய் சொல்லுகிறான், என்னுடைய மகனுடைய பழைய போட்டோ, அதை JOHN JEBARAJ பகிர்ந்து விட்டு இதுதான் என்னுடைய உலகம் என்று சொல்லுகிறார். ஒரு வருடத்திற்கு மேலாக என்னையும் என்னுடைய மகனையும் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். போன் மூலமாக கூட தன்னுடைய மகனோடு JOHN JEBARAJ பேசவில்லை, எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஓ, மனைவி மீது பாசம் இல்லை, தான் பெற்ற மகனிடம் கூட பேசுவதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஆனால் மக்களை ஏமாற்றுவதற்காக, சிம்பதி கிரியேட் பண்ணுவதற்காக, நான் ஒரு அப்பாவி, எனக்கு அந்த என்னுடைய மகன் மீது பாசம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணுவதற்காக ஒரு போட்டோ போட்டிருக்கிறார் என்று சொல்லி ஜான் ஜெபராஜுடைய மனைவி உண்மையை பேசிவிட்டார்கள் தன் இன்ஸ்டாகிராம் பதிவு மூலமாக. ஓ, தான் செய்த தவறிலிருந்து திருந்துவதற்கு எந்த முயற்சியும் எடுக்காமல் மறுபடியும் கொஞ்சம் துளிர் விட்டு விட்டது, மக்கள் எல்லாரும் மறந்திருப்பார்கள் என்று நினைத்து மறுபடியும் எப்படியாக இன்னும் கிறிஸ்தவர்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கலாம், காணிக்கை சம்பாதிக்கலாம் என்று சொல்லி முன்பு சொன்னது போல நான் ஜெட்டிலே பறக்க வேண்டும் என்கிறதற்காக துணிந்து இறங்கி விட்டான். இவனிடத்திலே போகிறார்கள் அல்லவா மக்கள், இவர்கள் ஒன்றும் அறியாதவர்களா?
இல்லை, எல்லாம் அறிந்தவர்கள். ஜான் ஜெபராஜ் தன்னுடைய மனைவியை தள்ளிவிட்டு கள்ளக்காதலோடு வாழ்ந்தது மக்களுக்கு தெரியாதா? தெரியும். இப்படி செய்வது கடவுளுக்கு விரோதமான துரோகம் என்று சொல்லி மக்களுக்கு தெரியாதா? தெரியும். இப்படிப்பட்டவனை பாஸ்டராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று மக்களுக்கு தெரியாதா? தெரியும். ஏன் அது வேதாகமத்தில் அந்த வசனத்தை ஒரு முறை கூட கேள்விப்பட்டது இல்லையா? தன் சொந்த குடும்பத்தை நடத்தாதவன் சபையை எப்படி நடத்துவான்? கண்காணியானவன் ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்க வேண்டும். இந்த வசனத்தை எல்லாம் இந்த ஜனங்கள், ஜான் ஜெபராஜுக்கு முன்பாக போய் நிற்கிற ஜனங்கள், அவன் அவன் பாடுகிற பாட்டுக்கு ஏதோ ஆக்ஷனை காண்பித்து இதுதான் ஆராதனை என்று நினைக்கிற ஜனங்கள், அவன் பேசுகிறதை ஏதோ தெய்வ செய்தி என்று சொல்லி நினைத்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு தெரியாதா? இவன் செய்கிறது கடவுளுக்கு விரோதமான துரோகம், இவன் இவன் பாஸ்டராக இருக்க தகுதியற்றவன், இவனுடைய பேச்சை எல்லாம் நாம் கேட்கக்கூடாது என்று ஜனங்களுக்கு தெரியாதா? தெரியும். அந்த வசனத்தை ஒரு முறை கூட கேள்விப்பட்டது இல்லையா? அவங்களுக்கு தெரியும். இப்ப தெரிந்தாலும் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? எங்களுக்கு வேதாகம வசனம் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு ஜான் ஜெபராஜ் தான் முக்கியம். எங்களுக்கு அவன் பேசுகிறது கேட்கறதுக்கு இதமாக இருக்கிறது, அவன் பாடுகிறது கேட்கறதுக்கு என்டர்டைன்மெண்டாக இருக்கிறது, எங்களுக்கு இதுதான் முக்கியம். வேதாகம வசனம் எங்களுக்கு தெரிந்தாலும் எங்களுக்கு அது தேவையில்லை. இந்த வேதாகமம் யார் சொன்னது? கடவுளுடைய வார்த்தை தானே. கடவுள் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, ஜான் ஜெபராஜ் தான் என்று முக்கியம் என்று சொல்லி இந்த மக்கள் சொல்ல வருகிறார்கள். ஏன் இந்த ஜான் ஜெபராஜ் கள்ளக்காதலோடு போனான், மனைவியை விட்டு போனான். வேறொருத்தன் ஒரு பெரிய சம்பவம் ஒன்றை செய்து விட்டான். தன்னுடைய சர்ச்சுக்கு வருகிற ஒரு பெண், அதிலும் அந்த பெண்ணை ஊழியக்காரி என்று சொல்லி ஒரு பொறுப்பை கொடுத்து வேறு வைத்திருந்தான். அந்த பெண்ணோடு கூட உல்லாசமாக இருந்து முழு நிர்வாணமாக இருந்து அந்த நிர்வாணமாக இருந்த செயலை அவனே வீடியோ எடுத்து அது லீக் ஆகி அதை குறித்து நான் பேசியிருந்தேன். அப்போ இவன் இப்படிப்பட்ட ஆபாசன், இவன் பாஸ்டராக இருக்க தகுதியற்றவன், மக்களை ஏமாற்றுகிறான் என்று சொல்லி ஆதாரபூர்வமாக பேசியிருந்தேன். ஆனாலும் இன்றைக்கும் மக்கள் அவனிடத்திலே போய்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒருவேளை அவன் செய்த தவறை உணர்ந்து திருந்தி விட்டான், அதனால் அப்படியெல்லாம் இல்லை, அவன் தவறை உணரவில்லை. தவறை உணர்ந்தவன் என்ன செய்திருப்பான்? ஆம், நான் தவறு செய்து விட்டேன், வெட்கி தலை குனிக்கிறேன், நான் இந்த மக்களுக்கு போதிப்பதற்கு தகுதியற்றவன், திருந்தி என்னுடைய சாட்சியை வெளிப்படுத்துவதற்கு சில காலம் தேவை என சொல்லி மன்னிப்பு கேட்டு ஒதுங்கி இருப்பான். ஆனால் இவன் என்ன செய்தான் தெரியுமா? நான் வீடியோ போட்டதை பார்த்து சில வேறு சிலரும் வீடியோ போட்டார்கள் அல்லவா? சிலருக்கு பணம் கொடுத்து இந்த வீடியோவை நீக்குங்கள் என்று சொல்லி பணம் கொடுத்து வீடியோவை நீக்க வைத்தான். அப்படி பணம் வாங்கி விளக்கு பிடிக்கிறவர்கள் கிறிஸ்தவ யூடியூபர்கள் என்கின்ற பெயரில் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதுக்கு இவன் ஒரு சாட்சி, தூத்துக்குடிக்காரன்.
PRABIN DINO எனக்கு காலையிலே மெசேஜ் அனுப்பியிருக்காங்க மாதிரி பற்றிய வீடியோ நீக்கம் செய்ய ஏதேனும் காரணம் உண்டா?
அது என்ன காரணம் நான் கேட்கிறேன்.
எனக்கு காசு வந்துட்டு எனக்கு காசு வந்துட்டு டைம் நீ அதை சொல்லிவிடாத, உனக்கு காசு கீசு வாங்குறான்னு. நான் எனக்கு கொடுத்தா ஐயாயிரம் ரூபா வந்தாலும் வரும் அப்படின்னு.
அவன் பணம் வாங்கினதை அவனே ஒத்துக்கொண்டான்.
அடுத்ததாக எல்லாரும் பணம் வாங்கி வீடியோவை டெலிட் பண்ண மாட்டார்கள் அல்லவா? அதற்கு ஒருத்தன் இருக்கிறான், பணத்திற்காக பிஏ கூட வேண்டுமானால் தின்னுவான். அவனிடத்திலே போய் பணம் கொடுத்து வக்கீல் மூலமாக மிரட்டல் கொடுத்து எல்லாம் சில யூடியூப்களிலிருந்து வீடியோவை நீக்க வைத்தான். உதாரணத்துக்கு ஒரு ஒரு யூடியூபர் இடத்துல எப்படியெல்லாம் பேசி அந்த வீடியோவை நீக்க வைக்க முயற்சித்தான் என்கிறதை குறித்து பார்க்கலாம்.
இந்த
ஏன்னா நம்ம சரி டெலீட் பண்ணிட்டு ஒரு லெட்டர் மாதிரி எழுதி கொடுத்து நீங்க வராத மாதிரி பண்ணலாமா பேசும்.
ஏன்னா இந்த இந்த இல்லை இல்லை, ஆனால் அவர்கிட்ட ஃபோ இப்போ ஃபோன் பண்ணி கேட்டேனே சார், ஏதோ ரிமாண்ட் எதுவும் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாரே.
ஆ, அது போலீஸ்காரங்க,
ம்
நீங்க போலீஸோட லாங்குவேஜ் உங்களுக்கு சரி பாருங்க, அதான் அப்படி சொல்லி யாராவது கூப்பிடுவாங்களா?
ம்.
இப்படி தான் செய்த தவறிலிருந்து திருந்தாமல் அந்த தவறை மறைப்பதற்காக தவறான வழியிலே பயணித்த இந்த கள்ளன் சார்லஸ் ரோ. இது மக்களுக்கு தெரியாதா? தெரியும். தெரிந்தும் அவன் ஒரு ஆபாசன், சர்ச்சைக்கு வந்த பெண்ணிடத்திலே உல்லாசமாக இருந்து அதை ரசிப்பதற்காக வீடியோ வேறு எடுத்து வைத்திருந்தான் என்று சொல்லி தெரிந்தும் இன்றைக்கும் அவனிடத்திலே மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அவனுக்கு தலை கொடுக்கிறார்கள். அவனும் சொல்லுகிறான், என்னிடத்திலே வாருங்கள், உங்களுடைய மந்திர கட்டுகள் அழியும், அமாவாசைக்கு ஜபம் செய்வோம் என்றெல்லாம் அழைக்கிறார். போய் நிற்கிறார்கள். அந்த மக்களுக்கு தெரியாதா? வேத வசனம் ஒரு முறை கூட கேள்விப்பட்டது இல்லையா? இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை ஒரு முறை கூட கேள்விப்பட்டது இல்லையா? அந்நாளிலே அநேகர் வந்து உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை ஓட்டினோம், உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம், உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா என்று சொல்வார்கள். அப்பொழுது நான் உங்களை ஒரு காலும் அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார் வேதாகமத்திலே. இந்த வசனத்தை இந்த ஜனங்கள் ஒரு முறை கூட கேள்விப்பட்டதே இல்லையா? அப்படி கேள்விப்பட்டதில்லை என்றால் இப்பொழுது நான் சொல்லுகிறேன், இப்பொழுதுதான் கேள்விப்படுங்க. அப்போ மக்கள் கேள்விப்பட்டும் கள்ளத்தீர்க்க தரிசிகளை குறித்து இயேசு கிறிஸ்து சொன்னபோது அவர்கள் கொடுக்கிற கனிகளாலே அவர்களை அறிவீர்கள் என்று சொன்னாரு. இந்த உபச்சாரக்காரன் இந்த சர்ச்சுக்கு வருகிற பெண்ணோடு கூட உல்லாசமாக இருந்து ஆபாசமாக வீடியோ எடுத்து இந்த செயலை கண்டது ஒரு நல்ல கனியா? அப்போ ஏன் மக்கள் திரும்ப திரும்ப போகிறார்கள்? அப்போ அவர்கள் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை அவர்களுக்கு தெரியும், அட்லீஸ்ட் ஒரு முறையாக கேள்விப்பட்டிருப்பார்கள் அல்லவா? அப்போ கேள்விப்பட்டும் ஏன் அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை? இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால், அல்லது ஆவியானவருடைய ஆவியானவரால் எழுதப்பட்டதானே இந்த வேதாகம புஸ்தகம், அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் இப்படிப்பட்டவர்கள் தப்பானவர்கள் என்று சொல்லி பகிரங்கமாக அம்பலப்படுத்தியும் அவர்கள் பின்பாக ஏன் போகிறார்கள்? அப்போ இதிலிருந்து தெரிவது ஒன்று, இவர்கள் கடவுளுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. கடவுளுடைய வார்த்தையா? இது யார் கடவுள் சொன்னதா? சரி, அங்க அந்த பக்கம் கிடக்கட்டும், எங்களுக்கு இந்த பாஸ்டர் சொல்வதுதான் முக்கியம். எங்களுக்கு இந்த பாஸ்டர் தான் அமாவாசையிலே எங்களுக்காக ஜெபிக்கிறார், இந்த பாஸ்டர் தான் எங்களுடைய கட்டுகளை அவுக்கு அவுக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
அப்ப இந்த பாஸ்டர் சொல்றதான் நாங்கள் நம்புவோம், கடவுள் சொல்றதெல்லாம் நான் நம்ப மாட்டோம். நாங்கள் ஜான் ஜெபராஜ், ஜான் ஜெபராஜை குறித்து கடவுள் என்ன சொல்லுகிறார்? ஒரே மனைவி உடையவனாக இருக்க வேண்டும், தன் குடும்பத்தை நடத்தவன் எப்படி சபையை நடத்துவான் என்று சொல்லி கடவுள் கேட்க கேட்க வேதாக வசனம் கேட்கிறது. அதையெல்லாம் எங்களுக்கு நம்ப மாட்டோம், அந்த வசனத்தெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்போ ஜான் ஜெபராஜ் சொல்றதை நான் நம்ப நம்புவோம். கடவுளா நீ யாரு எங்களுக்கு சொல்றது? கடவுள் நீ சொல்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஜான் ஜெபராஜ் அவன் கடவுளா விட பெரிய ஆளு, அவன் சொல்றதை நம்புவோம். அதே போல தான் அப்போ மக்கள் இப்போ இந்த நிலைமைக்கு மாறி போய்விட்டார்கள். ஏலி ஏலியை குறித்து ஒரு வசனம் உண்டு. ஏலி கடவுளை பார்க்கிலும் தன்னுடைய குமாரர்களை அதிகமாக மதித்தான் என்று சொல்லி. இதே நிலைமைதான் இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளை பார்க்கிலும் இன்றைக்கு தங்கள் ஊழியக்காரர்கள் என்று சொல்லி யாரெல்லாம் வந்து சொல்லுகிறார்களோ அவர்களை அதிகமாக மதிக்கிறார்கள், அவர்களை வணங்குகிறார்கள். இப்போ கடவுளுடைய வார்த்தை ஒரு பக்கம் இருக்கிறது, ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறவர்கள் வார்த்தை ஒரு பக்கம் இருக்கிறது. எதை எடுத்துக்கொள்வை? கடவுளா? அது வேண்டாம் போ, ஊழியக்காரன் ஊழியக்காரன் தான் பெருசு, கடவுளெல்லாம் சின்னது, ரொம்ப சின்னது, கடவுளெல்லாம் முக்கியமே கிடையாது, ஊழியக்காரன் சொல்றதுதான் கேட்கணும். <laughs> தண்டை மக்களுடைய நிலைமை. தயவு செய்து உணர்வடையுங்கள், இல்லை என்றால் நீங்கள் கெட்டு போவீர்கள். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் தண்டனைக்குள்ளாகும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, சத்தியத்தை விசுவாசிக்கும்படியாக, கடவுளுடைய வார்த்தையை விசுவாசிக்கும்படியாக. நீங்கள் எங்களுக்கு இந்த கடவுளுடைய வார்த்தை வேண்டாம், உங்களுக்கு ஊழியக்காரன் என்று சொல்லுகிறவன் தான் முக்கியம், அவன் தான் நல்லா பாட்டு பாடுகிறான், அவன் தான் எங்களுக்கு இதமாக பேசுகிறான். எங்களுக்கு ஊழியக்காரன் எவ்வளவு கட் அமாவாசை ஜெபம் பண்ணுகிறான் தெரியுமா? நாங்க காணிக்கை மட்டும் கொடுத்தா போதும், பணம் கொடுத்தா ஊழியக்காரன் என்ன வேணாலும் செய்வான் என்று சொல்லி தங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறவர்களுடைய பேச்சை கேட்கிற யாவரும், சத்தியத்தை பிரியப்படாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் தண்டனைக்குள்ளாகும்படிக்கு பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் உங்களுக்குள்ளாக அனுப்புவார். நீங்களே முடிவு பண்ணுங்கள், சத்தியத்தை விசுவாசிக்க வேண்டுமா, இல்லை அநீதியில் பிரியப்பட வேண்டுமா? கடவுளா, இல்லை கடவுளுடைய ஊழியக்காரர்கள் என்று சொல்லி தங்களுக்கு தங்களை சொல்லிக் கொள்ளுகிற கள்ளப்போதகர்களா? யார் வேண்டும்?